Hi friends, ஒரு சாதாரண ஃபேமிலியில ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அவங்க அப்பா டெய்லியும் வெளியூருக்கு போயிட்டு கூலி வேலை செஞ்சுட்டு தான் வருவாரு. அப்படி இருக்கும்போது இடையில அவங்க அப்பா அம்மா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ஒன்பது வயசான பெண்ணு காணாம போயிட்டுறாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஆனா கண்டுபிடிக்க முடியல. என்னதான் ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நாம் பார்க்க போறோம். இந்த ஒன்பது வயசு பொண்ணுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பீகார்ல வைஷாலி மாவட்டம் ஜந்தாகா அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கண்ட்ரோல் இருக்கக்கூடியதான ஹர்பிரசாத் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு அழகான கியூட்டான ஒரு ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியில அப்பா அம்மா அக்கா தங்கச்சி அப்படிங்கிற நாலு பேர் இருக்கிறாங்க. ஒரு நாள் தூரத்து சொந்தக்காரங்களுக்கு ஒரு மேரேஜ் நடக்குது. அதனால அவங்க அப்பா அம்மா வீட்டுல அவங்களுடைய பெரிய பொண்ணையும் சின்ன பொண்ணையும் விட்டுட்டு அவங்க மேரேஜுக்காக போயிட்டு மூணு நாள் கழிச்சு ரிட்டர்ன் வந்து பார்க்கும்போது அவங்க சின்ன பொண்ணு ஒன்பது வயசான கரீனா அப்படிங்கிற ஒரு அழகான கியூட்டான குட்டி குழந்தைய காணோம். உடனே அந்த பேரண்ட்ஸ் ஜந்தாகா போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் எல்லா இடத்துலயும் சர்ச் பண்றாங்க. ஆனா ஒன்பது வயசான கரீனாவை கண்டுபிடிக்க முடியவே இல்லை. அப்புறம் வீட்டுக்குள்ளேயே வீட்டுக்கு பின்னாடி எல்லாம் ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும், அவ எங்கேயாச்சும் விளையாண்டுட்டு இருப்பா, எதனா ஆயிருக்கும் அப்படின்னுட்டு போலீஸ் கெஸ் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு பின்னாடியே ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே உடல் உறுப்புகள் வெட்டப்பட்டதான அந்த சூழ்நிலையில போலீஸ் மீட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மீட்கும் போது கை தனியா, கால் தனியா, விரல்கள் தனியா, தலை தனியா அந்த மாதிரி போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா முகத்துல ஆசிட் ஊற்றப்பட்டிருக்குது. யாரோட உடல் அப்படிங்கிறது கண்டுபிடிக்காத அளவுக்கு இவங்க செதைச்சி ஆசிட் ஊத்தி அங்க போட்டிருக்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ யாரோட உடல்னே தெரியாம தான் பொண்ணு காணும் இல்லையா, அப்ப கரீனாவோட அப்பா அம்மா அதை பார்த்துட்டு ரொம்பவும் அழ ஆரம்பிக்கிறாங்க. அது பக்கத்துல கரீனாவோட ட்ரெஸ் எல்லாம் கிடக்கிறத பார்த்துட்டு இது கரீனா தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. தெரியாம நான் வெளியூர் கல்யாணத்துக்கு போனது எங்களோட தப்பு தான், நாங்க போகாம இருந்தா என் அழகான குட்டி குழந்தை கரீனாவை காப்பாத்திருக்கலாமே, இவளுக்கு ஏன் இப்படி ஆயிடுச்சு, யார் இப்படி பண்ணாங்க அப்படிங்கறது நீங்க போலீஸ் தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னுட்டு கரீனாவோட அப்பா அம்மா ரொம்பவும் கதறி அழுகுறாங்க. அந்த அழகான குட்டி குழந்தை ஒன்பது வயசு கரீனாவோட உடல் பாகங்களை பொறுக்கி எடுத்து அழ ஆரம்பிக்கிறாங்க. யாரு இந்த குற்றத்தை செஞ்சா அப்படிங்கிறத போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணி சர்ச் பண்ணிட்டு வரும்போது அவங்க அக்கா தானே தனியா இருந்தா, இவங்க ரெண்டு பேரும் மேரேஜுக்கு போயிட்டு வரும்போது வீட்டுல இருந்தது கரீனாவோட அக்காவும் கரீனாவும் மட்டும்தான் இருந்திருக்காங்க இல்லையா. கரீனாவோட அக்கா விசாரிக்கும் போது எனக்கெல்லாம் எந்த விஷயமும் தெரியாது, அவ வெளியே போய் விளையாட போயிட்டு வரேன்ட்டு தான் போனா, ஆனா அவளை காணும், நானும் அவளை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னுட்டு கரீனாவோட அக்காவும் சொல்ல ஆரம்பிக்கிறா. ஆனா போலீஸ்க்கு என்னமோ கரீனாவோட அக்கா மேலதான் சந்தேகம் அதிகமாக ஆரம்பிக்குது. அதனாலே அவங்க அக்காவை போலீஸ் இன்ச்சு இன்ச்சா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஃபாலோவும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது தான் அவங்க ஆல்ரெடி ஆசிட் வாங்க போறதா அந்த சில கடைகளுக்கு அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபோன் கால் ட்ரேஸ் பண்ணும்போது அவங்க பதினெட்டு வயசு ஒரு பையன் கூட அவங்க அடிக்கடி பேசிட்டு வரதாவும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலா கரீனாவோட அக்காவை கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறதான விசாரணையில அவங்க உண்மையை எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு இந்த கரீனாவோட அப்பா அம்மா தூரத்து சொந்த கல்யாணத்துக்காக கல்யாணத்துக்கு போயிடுறாங்க. வீட்டுல கரீனாவும் அவங்க அக்காவும் மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்க அக்காவுக்கு பதிமூணு வயசு, கரீனாவுக்கு ஒன்பது வயசு. இந்த பதிமூணு வயசான அந்த பொண்ணு பதினெட்டு வயசான அந்த ஏரியாவிலேயே ஒரு பையனை லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால அப்பா அம்மா கல்யாணத்துக்காக வெளியே போயிட்டாங்க. வீட்டுல இப்போ அவன் மட்டும் தனியா இருக்கா, அவங்க தங்கச்சி இருக்காங்க இல்லையா. அதனால அவன் லவ்வர் இங்க வந்தாங்கன்னா அவங்க பேசலாம் அப்படின்ட்டு அவங்க அவனுடைய லவ்வருக்கு கால் பண்ணி இந்த கரீனாவோட அக்கா வீட்டுக்கு வர சொல்றா. அந்த பதினெட்டு வயசான பையனும் வீட்டுக்கு வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா லவ் பண்றாங்க இல்லையா? தனியா ஒரு தனிமையில அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்குதானே அந்த டைம்ல கரீனா எப்பயும் போல அக்கா என்ன பண்ணிட்டு இருக்க, வாக்கா விளையாடலாம், எனக்கு போர் அடிக்குதுக்கா, அக்கா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னுட்டு அவங்க வாசப்படியில இருந்து என்டர் ஆகி ஹாலை தாண்டி ரூம் கிட்ட வரும்போது அவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தான அந்த விஷயத்த கரீனா பாத்துடுறா. பாத்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சின்ன குழந்தை இல்லையா, அவ ஷாக் ஆயிட்டு அப்படியே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கும்போது இவ எப்படியும் நம்ம அப்பா அம்மாக்கு வந்து சொல்லிடுவா அப்படின்னுட்டு கரீனாவோட அக்காவும் அந்த பதினெட்டு வயசான பையனும் சேர்ந்து ஒன்பது வயசான கரீனாவை மர்டர் பண்ணிடுறாங்க. ரெண்டு பேரும் மர்டர் பண்ணிட்டு அவங்க வீட்லயே ஒரு பெரிய பெட்டி இருக்குது. அந்த பெட்டிக்குள்ள கரீனாவோட உடலை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கரீனாவோட உடலை எப்படி டிஸ்போஸ் பண்றது அப்படிங்கறத யோசிச்சு அவங்களுடைய உடலை கொஞ்சம் கொஞ்சமா கரீனாவோட உடலை வெட்டி கை தனியா, கால் தனியா, விரல் தனியா கரீனாவோட அக்காவே கூட சேர்ந்து இந்த காரியத்தெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இது இப்படியே விட்டுட்டா கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த உடல் யாரோடதுன்னு தெரியாம இருக்கிறதுக்காக ஆசிட் வாங்கணும், எப்படியோ போய் ஆசிட்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அந்த உடல்ல ஆசிட்லாம் ஊத்தி இவங்க வீட்டுக்கும் பக்கத்திலேயே டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு எல்லாமே அந்த பதினெட்டு வயசான அவங்க அம்மாவும் கூட ஹெல்ப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வருது. நீ லவ் பண்ணா லவ் பண்ணிட்டு போ, அந்த ஒன்பது வயசான குட்டி குழந்தை கரீனா என்னதான் தப்பு பண்ணுச்சு, நீ மாட்டிக்குவ, நீ நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னுட்டு இந்த பதிமூணு வயசு பொண்ணு தான் தங்கச்சி ஒன்பது வயசான கரீனா அப்படிங்கிற சின்ன பொண்ணை தான் லவ் பண்ணதான அந்த பதினெட்டு வயசு பையன் கூட சேர்ந்து எப் எப்படி கொன்னு அந்த உடலை துண்டு துண்டா வெட்டி ஆசிட் ஊத்தி டிஸ்போஸ் பண்ற அளவுக்கு எவ்வளவு தைரியம் வந்தது. நம்ம மத்தவங்களை நேசிக்கிறது தப்பு இல்லை, அந்த நேசத்தினால மத்தவங்களுக்கு மத்தவங்களுக்கும் சரி நமக்கும் சரி இடையூறு வரதான அந்த விஷயமா இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம கைவிட்டுட்டு நாம நம்மளுடைய வழியை பார்த்துட்டு போறதுதான் நமக்கு நல்லது. ஒன்பது வயசான அந்த குட்டி குழந்தை தான் கூடயே பிறந்ததுல இருந்து வளர்ந்துட்டு இருந்த இந்த குழந்தைய மறந்துட்டு இப்போ வந்ததான அந்த காதல் கூட வாழ்ந்ததான அந்த குட்டி குழந்தையோட நினைவுகள் எல்லாம் மறைச்சு கொலை பண்றதுக்கு தூண்டுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றமான செயல். எல்லாத்தையும் போலீஸ் கிட்ட சொன்னதான அந்த கரீனாவோட அக்கா பதிமூணு வயசான பெண்ணையும் அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருந்தான அந்த பதினெட்டு வயசான பையனையும் அவங்க அம்மாவையும் கொலை வழக்குல அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுறாங்க. அந்த அப்பா அம்மா தூரத்துக்கு கல்யாணத்துக்காக போறாங்க. கூட இங்க வீட்டுல பெரிய பொண்ணு இருக்கா, அவ சின்ன குழந்தைய பாத்துப்பா அப்படிங்கிற தைரியத்துல தான் இவங்க அப்பா அம்மா தூரத்து கல்யாணத்துக்கு போயிட்டு வராங்க. ஆனா அந்த பெரிய பொண்ணே அந்த சின்ன குழந்தைக்கு ஆபத்தா போய் முடிவாங்க அப்படிங்கிறது அந்த அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா அவங்க கல்யாணத்துக்கே போயிருக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அந்த சின்ன குழந்தைய கூட்டிக்கிட்டே போயிருந்திருப்பாங்க. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க ஆசை ஆசையா குழந்தைய பார்க்கலாம்னு வந்ததான அந்த சூழ்நிலையில அவங்களுடைய பொண்ணு இறந்து போன நிலையில கை கால் வெட்டப்பட்டு ஆசிட் ஊற்றப்பட்டதான அந்த நிலவரத்துல பார்க்கும்போது ஒரு பெத்தவங்களுக்கு அந்த மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கறது நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நாம யாரை வேணா நேசிக்கலாம், ஆனா நாம நேசிக்கிறதான அந்த விஷயம் மத்தவங்களுக்கும் நமக்கும் சரி இடையூறா மன வருத்தமா மன அழுத்தமா ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு தோணுது அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நாம அந்த விஷயத்தை கைவிட்டுட்டு நம்மளுடைய மனசை மாத்திக்கிட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Let's and tata, bye bye.